Hello pile 2, S, உங்களுக்கான ரீடிங்கை பார்க்கலாம். எஸ், என்னோட பேர் ஆனந்தி. உங்கள் DOB நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thank you. Already shuffling பண்ணி வச்சுருக்கேன். எஸ், இந்த தடவை எனக்கு இங்கே தெரிகிறது என்னன்னா, கொஞ்சம் கான்வர்சேஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கும். ஏதாவது கிளாஷஸ் இருந்துச்சுன்னா அது ரிசால்வ் ஆக சான்சஸ் இருக்குது. உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் மூடியாக அந்த டைம் இருக்கலாம், சான்சஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. Because நீங்கள் ட்ரூத் அவங்களுக்கு நிறைய கைடன்ஸ் கொடுக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு energies. Because Queen of Sword, but Four of Cups வந்து அவங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் மேபி அந்த மூடு ஸ்விங்ஸில் இருக்கலாம். ஸோ அந்த இதில் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறது நல்லது. குயின் ஆஃப் கப்ஸ்க்கான எனர்ஜிஸ், எஸ், ரொம்ப ரொமான்டிக்கான அன்பு உங்களுக்கு யாருக்கிட்டே இருந்து கிடைக்கும். நீங்கள் ரொம்ப யாருக்கிட்டையாவது எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மேபி இதுவும் இருக்கலாம். ஒருத்தர் வந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து கொஞ்சம் மூட் ஆஃப், மூடு ஸ்விங்ஸ் அந்த மாதிரி ஒரு எனர்ஜில இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் எனக்கு இங்க தெரியுது. எஸ், நீங்க ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னாலும் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கனாலும் இது உங்களுக்கு பொருந்தும், சரியா? அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இந்த வீக்ல போக போகுது. ஒரு சில பேருக்கு வந்து தெரியுது, ஃபெமினன், அதாவது ஃபெமினன் கிட்ட யாராவது கைடன்ஸ் வாங்குறதுக்கு வரலாம். மேபி உங்க பார்ட்னரா இருக்கலாம். இது ஸ்பெஷலி ஃபெமினன்ஸ்க்கு, அதாவது கேர்ள்ஸ்க்கான மெசேஜஸ். அதாவது இது ஸ்பெஷலி ஃபெமினனுக்கான எனர்ஜி. ஸோ ஃபெமினன் எனர்ஜி யாராவது இருந்தீங்கன்னா, எஸ், மேல் ஃபார்ம்ல இருக்கிறவங்க யாராவது உங்ககிட்ட, மேஸ்குலன் பவர்ல இருக்கிறவங்க உங்ககிட்ட கேட்பாங்க ஏதாவது அட்வைஸ், நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் கூட தெரியுது. Because queen of கப்ஸ்க்கான எனர்ஜிஸும் ஃபெமினன் ஃபார்ம்ல வர்றது தான். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் எனக்கு இங்க தெரியுது. Yes, angels messages. Thank you spirit. Yes, ஏதோ கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு சொல்றாங்க. நார்த்தனோட ஏதோ உங்களுக்கு சோல் மிஷன் இருக்கா, அதுல கனெக்ட் ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. மேபி நீங்க ஏதாவது டிவைன் பார்ட்னர்ஷிப்ல இருப்பீங்க, அதுக்கான சிக்னிஃபிகேஷன் ஏதாவது சைன் உங்களுக்கு தெரிய வரலாம், சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ஆல்ரெடி தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க அதுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவோ, அதாவது ஹீலிங் ஏதாவது டெக்னிக்ஸ் பண்ணணுமா, இல்லைன்னா வேற ஏதாவது பார்க்கணுமான்னு சொல்லி நோட் பண்ண சொல்றாங்க, சரியா? அதான் அகைன் மூடு ஸ்விங்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்க step out of your comfort zone சொல்றாங்க. அதுலேருந்து வெளியே வாங்க. மேபி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற வீக்கா இருக்கலாம் இந்த வீக்கு.
உங்க பார்ட்னர் என்ன மெசேஜ் கொடுக்காங்கன்னு பார்க்கலாம். You bring a smile to my face every morning. Yes, every morning நீங்கள் அவங்க ஃபேஸில் ஒரு ஸ்மைல் கொண்டு வரீங்களா, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை சொன்னேன், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Time just flies when we are together. Yes, அவங்க ஒரு கொஞ்சம் இதில் பிஸியாக கூட இருக்கலாம். எஸ், நீங்கள் எப்பவும் சேர்ந்து இருக்கும்போது அது எப்படி போகுதுன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்க. You love unconditionally. இதை தான் நான் சொன்னேன், அன்கண்டிஷனல் லவ் அவங்களுக்கு வேணுமா. பட் அவங்களுக்கு ஸோ இந்த ரீசன் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா மூட் ஆஃப் உங்கள் பார்ட்னருக்கு இருக்க சான்சஸ் இருக்குது. அவங்க உங்ககிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கொடுத்ததோட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் கொடுத்த மாதிரி தெரியாது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் எனக்கு இங்கே தெரியுது. சரியா? Okay, bye.